Gudiyatham அடுத்த ராஜகோபால் நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ராஜகோபால் நகரில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் முப்பதாம் ஆண்டு மற்றும் ஆடி மாத சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் அம்மன் சிரசு பக்தர்கள் தலையில் ஏந்தியவாறு முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. அப்போது பக்தர்கள் அம்மனுக்கு ஆடு கோழிகளை பலியிட்டு காணிக்கை செலுத்தினர். பின்னர் கோவில் வந்தடைந்து இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதில் கோவில் நிர்வாகிகள் தணிக்கைவேல், தினகரன், ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் அதிமுக நகர பொருளாளர் தனஞ்சயன் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதேபோல் காந்தி நகரில் கிராம தேவதையான ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் கொண்டசமுத்திரம் ஊராட்சி வார்டு கவுன்சிலர் ஹரிதாஸ் தலைமையில் பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது.